இங்கே பாரு, நீ வந்து விஜய், இவன் வந்து அர்ஜுன். நீ வில்லுக்கு விஜயன், இவன் அர்ஜுனன். ம், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே ஒரே ஒருத்தர் பேர் தானே ரெண்டு பேருக்கும் வச்சுருக்கிறேன். அதனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கணும். ம், அவனை எதுவும் சொல்லாத. ம்? அவன் சின்ன பையன். ம்? அங்கே பாரு, பூச்சி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் பாரு. அங்கே பாரு, பூச்சி பிடிக்கிறான் பாரு. பூச்சி பிடிச்சிட்டு அப்புறம் எதுவும் சாப்பிட மாட்டான். பூச்சி பிடிச்சிட்டு அப்புறம் எதுவுமே சாப்பிட மாட்டான். அவன் நம்ம சின்ன பையன்டா அவன். அவனை எதுவும் சொல்லாத விஜய், அவனை கடிக்காத விஜய், உரு உரு உருன்னு கிடக்காத விஜய். நான் உனக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறேன், சொல்லு. உங்கள் அப்பா சிவா வந்து ஒன்றும் சரியில்லை, அவன் தூங்கிட்டே இருக்கிறான் எப்போ பார்த்தாலும். நீ அவனோட சேர்ந்து தூங்காத. ம், உனக்கு இப்போ என்னடா வயசாகுது சொல்லு? உனக்கு என்ன வயசாகுது பையா? தூங்கிட்டே இருக்காத, இவனோட சேர்ந்துட்டு இனிமேல் விளையாடு. அங்கே பாரு, இந்த மாதிரி இப்போ தண்ணி குடிக்கிற ஒருத்தனை எங்கேயாவது நீ பார்த்துருக்கிறியா? தண்ணி பிளேட்டில் ஊற்றி வச்சாலும் குடிக்க மாட்டான். ம். அர்ஜுன், அவன் அர்ஜுன், அவன் அப்படி தான் பண்ணுவான். அவன் இன்னும் கொஞ்ச நாளில் கேட் வால் ஓப்பன் பண்ணி குடித்தாலும் குடிப்பான். நீ இப்படி தூங்கிட்டே இருக்காத, என்ன அவனோட சேர்ந்துக்கணும். ஆ? ம், நீ விஜய், அவன் அர்ஜுன், ரெண்டும் ஒரே பேர் பேர். ம், என்ன இல்லைன்னா அவனுக்கு அசோக சக்கரவர்த்தின்னு பேர் வச்சிருவேன். நீ அவனை சேர்த்துக்கலனா அவனுக்கு அசோக சக்கரவர்த்தின்னு பேர் வச்சிருவேன். இது பேர் சின்ன மினி டிங்கு. டிங்கு டிங்குக்கு வந்து இப்போ கருவாடு இல்லை, அதனால் அது டென்ஷனில் இருக்குது டிங்கு. அவன் ஒன்றும் பண்ண மாட்டான் சின்டிங் குட்டிங், அவன் ஒன்றும் பண்ண மாட்டான் குட்டிங்.